Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வொண்டர்லைன் இருவருக்கும் இடையே முறுகலாக வெடித்திருக்கின்ற வரி விதிப்பு பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டிருக்கின்றது. இந்த வரி விதிப்பு தொடர்பாக ஐரோப்பிய அறிஞர்கள், அரசியல் தலைவர்களிடையே ஏற்பட்டிருக்கின்ற பரபரப்பும் அதிர்வுகளும் சாதாரணமானது அல்ல. இந்த அதிர்வுகள் உங்களையும் பாதிக்கும். அதனால் இது உங்களுக்கும் மிக முக்கியமானது. நேற்று இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எண்பது வருடங்களாக ஐரோப்பா அமெரிக்கா நாடுகளுக்கு இடையே வகுக்கப்பட்ட வர்த்தக கொள்கையானது அழிந்து போன நாள் என்று வர்ணிக்கப்படுகின்றது. அமெரிக்க நலனுக்காக அமெரிக்காவினால் உருவாக்கப்பட்ட ஒப்பந்தம் உடைத்து தகர்க்கப்பட்ட ஒரு நாளாக இருக்கின்றது. அமெரிக்க சுயநலத்திற்காக கட்டப்பட்ட ஒரு வரி இப்பொழுது அதே சுயநலத்திற்காக உடைக்கப்பட்டது. அமெரிக்க டைனோசோர் மூசி வந்து ஐரோப்பா என்கின்ற எருமையை தூக்கி வீசிய நாள் இந்த நாள். இந்த ஒப்பந்தம் ஐரோப்பாவிற்கு நன்மை போல தெரியலாம், ஆனால் அது உண்மையல்ல. ஐரோப்பா ஏழ்மையை நோக்கிய பயணத்திற்கான நிலை மாறிய ஒரு நாள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பெரும் புயல் வீசுகின்றது, உயிர் தப்புவதற்காக இப்போதைக்கு தப்பியோடுவோம் வீட்டை விட்டு என்று டென்மார்க்கினுடைய ஆய்வாளர் ஒருவர் கூறியிருக்கின்றார். ஆனால் திரும்பி வருகின்ற பொழுது வீடு இருக்காதென்பது அவருக்கு தெரியாமல் இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டினை விட டொனால்ட் ட்ரம்ப் மிகவும் மோசமான, உறுதியற்ற, தளம்பலான ஒருவர் என்று ஐரோப்பா எதிர்த்திருக்கின்றது. நேற்று வரை ஐரோப்பா வசதியாக இருக்கின்றது, அங்கு சுரண்டக்கூடியதை சுரண்டி எடுப்போம் என்று நினைத்தார் ரஷ்ய அதிபர் புட்டின். இன்று அவருடன் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் சேர்ந்து ஐரோப்பாவை சுரண்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பது இதனுடைய கருத்தாகும். அமெரிக்காவை இனி மனதார நேசிக்க முடியாது. அமெரிக்கா எள் என்றால் எண்ணெயுடன் ஓடி போக இனி ஐரோப்பாவினால் முடியாது. டொனால்ட் ட்ரம்பிற்கு ஐரோப்பாவில் மரியாதை என்பது இனி வளரும் என்பதற்கான சாத்தியங்கள் இல்லை. ஆனால் அமெரிக்காவில் அவர் தன்னுடைய செல்வாக்கை வளர்ப்பதற்கு இது துணையாக அமையும். ஐரோப்பா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான முழுமையான செய்திகள் என்ன? வருகின்ற ஆகஸ்ட் முதலாம் திகதியில் இருந்து ஐரோப்பிய ஒன்றியத்திற்கான வர்த்தக வரி, அதாவது ஐரோப்பிய ஒன்றிய பொருட்களை அமெரிக்காவிற்குள் இறக்குவதாக இருந்தால் முப்பது வீதம் வரி கட்ட வேண்டும் என்கின்ற கடினமான நிலையை மாற்றுவதற்காக ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆணையர் ஊர்சுலா வொண்டர்லைன், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருவரும் நேற்று ஸ்கொட்லாந்தில் சந்தித்து முக்கியமான உடன்படிக்கைக்கு வந்திருக்கின்றார்கள். அமெரிக்காவிற்கு சீனாவை போல பசூக்கா வைத்து அடிக்கப் போகின்றது ஐரோப்பிய ஒன்றியம், காடு மலை தவிடு பொடி என்று பேசி கடைசியில் டொனால்ட் ட்ரம்பின் முன்னால் ஐரோப்பிய ஒன்றியம் அடி வாங்கி திரும்பி இருக்கின்றது. பசூக்கா அடி வாங்கியது ஐரோப்பிய ஒன்றியம்தான் என்பது இந்த ஒப்பந்தத்தின் முடிவாக இருந்தது. நேற்று வரை முப்பது வீதம் வரி கட்ட வேண்டும் என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் இனிமேல் ஐரோப்பிய ஒன்றியம் பதினைந்து வீதம் வரி கட்டலாம் என்று கூறியிருக்கின்றார். ஆகா, இது வெற்றி அல்லவா என்று கருதிவிட முடியாது. வெளிப்படையாக எழுத்துக்களின் வடிவில் பார்த்தால் முப்பது வீதத்தை விட பதினைந்து வீத வரி லாபகரமானதாகத்தான் தெரியும். ஆனால் இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் பின் படிப்படியாக ஐரோப்பிய ஒன்றியம், ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவுடன் பேசி பேசி ஏற்படுத்தி கொண்ட லாபமான வரி தரும் கொள்கைகள் பெருந்தொகையாக பக்கமாக இருந்தன. இந்த பெரும் தொகையான வரிகள் யாவும் அப்படியே இல்லாதொழிக்கப்படுகின்றன. இந்த சலுகை இழப்பு சாதாரணமானது அல்ல. இதனால் ஐரோப்பா இழக்கப் போகின்ற மொத்த பணம் எவ்வளவு என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். உதாரணமாக அமெரிக்காவுடன் சேர்ந்து ஒவ்வொரு போர்க்களம் செல்லுகின்ற பொழுதும் வரிச்சலுகை கிடைத்ததா என்பது கூட ஆய்வுக்கு உரியதாகும். அமெரிக்கா போட்ட தாளங்களுக்கெல்லாம் ஆடி ஆடி பெற்ற பதக்கங்களாக இருந்த சிறப்பு வரி சலுகைகள் எல்லாம் ஒரே நாளில் இல்லாமல் போனதனால் பதினைந்து வீத குறைப்பு என்பது உண்மையில் பதினைந்து வீத பெறுமதி கொண்டதாக இல்லை. மேலும் விமானம், விமான உதிரிப்பாகங்கள், மருந்துகள், ரசாயன பொருட்கள், இடைநிலை உற்பத்தி பொருட்களுக்கு வரி கிடையாது, பூஜ்ஜியம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதனுடைய கருத்து, விமானங்களை அதிகளவில் ஏற்றுமதி செய்கின்ற நாடு அமெரிக்காவினுடைய போயிங். இந்த விமானங்கள் எல்லாம் ஐரோப்பாவில் வந்து இறங்குகின்ற பொழுது இவற்றிற்கு வரி இல்லை. ஆனால் இந்த விமானங்களுக்கான உதிரி பாகங்கள் ஐரோப்பாவின் பல நிறுவனங்கள் செய்வதனால் அவை அமெரிக்காவிற்குள் செல்லுகின்ற பொழுது வரி இல்லை. இது சுண்டங்காய், அது பூசணிக்காய். இதுதான் இரண்டிற்கும் இடையே இருக்கின்ற வர்த்தக வேறுபாடாக இருக்கின்றது. அதனால் தான் பிரான்சினுடைய தொழில்துறை அமைச்சர் இந்த வர்த்தக ஒப்பந்தம் தவறானது, அமெரிக்காவிற்கு சார்பாகவும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு நஷ்டமாகவும் இருக்கின்றது, பாரபட்சமாக இருக்கின்றது என்று அவர் குறிப்பிடுகின்றார். இரும்பு, அலுமினியம் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு பெரு வருமானம் தருவது. ஆனால் இவற்றிற்கு அமெரிக்காவில் வரி ஐம்பது வீதம் தான். இதை நாளாவட்டத்தில் திருத்தலாம் என்று கூறியிருக்கின்றார். கூட்டி கழித்து பார்த்தால் சீனா முன்னர் இருந்த வரியை விட இந்த வர்த்தக போரின் பின்னதாக இரண்டரை மடங்கு மேலதிகமாக வரி கட்ட வேண்டி இருக்கின்றது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் ஆறு மடங்கு அதிகமாக கட்ட வேண்டி இருப்பதாக இது வந்து முடிந்திருக்கின்றது. ஆகையால் தான் இதற்கு பலத்த எதிர்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அதேவேளை கார் ஏற்றுமதி வரி பதினைந்து வீதம் தான். இப்பொழுது ஐரோப்பிய கார்களுக்கு இருபத்தி ஏழு தசம் ஐந்து வீத வரி விதிக்கப்படுகின்றது. இதனால் அமெரிக்காவினுடைய கல்லாப்பட்டி நிறைந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் இனிமேல் அது பதினைந்து வீதமாக குறைவடைகின்றது. இது ஐரோப்பாவிற்கு ஆதாயமாக அமையும். ஆனால் ஐரோப்பிய கார்களினுடைய ஏற்றுமதி அளவு ஐம்பத்தி ஆறு பில்லியன் அமெரிக்கன் டாலர்கள் மட்டும்தான். அதேவேளை அமெரிக்காவிடமிருந்து வாங்க வேண்டிய ஆயுதங்களினுடைய எண்ணிக்கை அறுநூறு பில்லியன் டாலர்கள் ஆகும். அறுநூறு பில்லியன் டாலர்களுடன் பார்க்கின்ற பொழுது ஐம்பத்தி மூன்று பில்லியன்கள் எதுவும் கிடையாது. மேலும் அமெரிக்காவினுடைய எரிவாயுவை கண்டிப்பாக வாங்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய எரிவாயு உலகத்தில் விலை கூடியது. ஏனென்றால் நாங்கள் சாதாரணமாக தெருவில் ஒரு தேநீர் கடையில் நூறு ரூபாய்க்கு குடிக்கின்ற அதே தேநீரை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் என்று கூறப்படுகின்ற ஆடம்பர ஹோட்டலில் மூவாயிரம் ரூபாய் கொடுத்து குடிக்கின்றோம். அதுபோல மூவாயிரம் கொடுத்து வாங்க வேண்டிய எரிவாயு தான் அமெரிக்க எரிவாயு. இதை எழுநூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்களுக்கு இறக்குமதி செய்ய வேண்டும். ஐம்பத்தி ஆறு பில்லியன்களுக்கு கார்களை ஏற்றுமதி செய்வதற்கு அமெரிக்க அதிபர் இவ்வளவு பாடுபடுகின்றார். ஆனால் எழுநூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்களை மிக எளிதாக அவர் பேரம் பேசுகின்றார். மேலும் இராணுவ உபகரணங்கள் வாங்க வேண்டும் அமெரிக்காவிடம் இருந்து. இதற்காக அறுநூறு பில்லியன் டாலர்களை ஐரோப்பிய ஒன்றியம் கொடுக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இதுவும் பெரிய தொகைதான். ஆகவே முப்பது வீதம் வரி என்றால் நேற்று மாடு இருபத்தி ஒன்பது வீதம், கயிறு ஒரு வீதமாக இருந்தது. இன்று கயிறு இருபத்தி ஒன்பது வீதம், மாடு ஒரு வீதம் என்று விவகாரம் முடிவடைந்திருக்கின்றது. இது தவிர ஐரோப்பிய நாடுகள் நேட்டோவில் மொத்த தேசிய உற்பத்தியில் ஐந்து வீதத்தை வழங்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இந்த ஐந்து வீதம் என்பது அறுநூறு பில்லியன் டாலர்களை விட மிகப்பெரியது. அத்தோடு பிளஸ் அறுநூறு மில்லியன் டாலர்களும் வருகின்ற பொழுது சுமை அதிகரிக்க போகின்றது. மேலும் அமெரிக்காவில் இருந்து வருகின்ற மதுபானங்கள் பேசப்பட வேண்டும். அவை பேசப்படவே இல்லை. இரண்டாவது உலக மகா யுத்தம் முடிவடைய அமெரிக்கா தனது நலனுக்காக உருவாக்கிய அன்றைய பழைய ஒப்பந்தம் இன்று அமெரிக்காவினுடைய அதே நலத்திற்காக டொனால்ட் ட்ரம்பினால் உடைக்கப்பட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பிற்கு முந்தைய அமெரிக்க அதிபர்கள் எல்லோருமே இதை உடைத்து வரியை அதிகரிக்கவே விரும்பினார்கள். ஆனால் அச்சமும் அவர்களுடைய பிரபலம் குறைந்துவிடும் என்பதனால் அதை செய்யாமலே விலகி சென்றார்கள். இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் பலவேறு விவகாரங்களில் கெட்ட பேரை வாங்கியதன் பின்னர் தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டது, அவருக்கு சாணென்ன முளம் என்ன என்கின்ற நிலையில் அவருடைய நிலை இருப்பதனால் வரி போரை அவர் செய்து முடித்திருக்கின்றார். ஆனால் ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வொண்டர்லைன் பதினைந்து வீத வரி குறைப்பு ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு வெற்றி, இரு தரப்பும் இனி தளம்பலற்ற உறவை பேண முடியும், இது மாற்ற முடியா ஒப்பந்தம் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் வரி என்பது எப்பொழுதும் மாறுகின்ற ஒன்றுதான். இந்த ஒப்பந்தத்தை மாற்றாமல் ஐரோப்பா தப்பி பிழைக்க முடியாது. ஏனென்றால் இந்த ஒப்பந்தம் தொடருமாக இருந்தால் முதலாவது வருடத்திலேயே ஐரோப்பா நூறு பில்லியன் டாலர்களை இழக்கும். ஆகவே இந்த வர்த்தகம் அமெரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் இடையே கசப்பையே வளரச் செய்யும் என்பதும் இதை உடைத்து மாற்ற வேண்டிய சூழல் வரும் என்பதும் யதார்த்தமான உண்மையாகும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். மறுபுறம் டொனால்ட் ட்ரம்பை பார்த்தால் அவருடைய கல்லாப்பட்டி இப்பொழுதே நிறைந்து கொண்டு இருக்கின்றது. இனிமேல் அது மேலும் அதிகமாக நிறைய தொடங்கும். ஆகவே அவர் தனது வரி கொள்கையை இந்த உலகம் ஏற்றுக்கொண்டு விட்டது. தான் எடுத்தது சரியான முடிவு, இதோ நடைமுறையை நீங்கள் பார்க்கின்றீர்கள் என்று கூறி உள்நாட்டு அரசியலில் தனக்கொரு செல்வாக்கை வளர்த்து கொள்ள அவருக்கு இது துணையாக அமையும். ஆனால் இந்த வரி என்பது டொனால்ட் ட்ரம்பிற்கு ஒரு குறுங்கால வெற்றி தான். நீண்டகால அடிப்படையில் இது மிக பெரும் பொருளாதார தவறாகவும் மிக பெரும் பிரச்சனையாகவுமே மாறும். மேலும் டபிள்யூ டி ஓ என்கின்ற உலக வர்த்தக ஸ்தாபனத்தினுடைய ஒப்பந்தங்கள் உலகை சீரான வர்த்தகத்தில் கொண்டு சென்றன. இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அதை கடுகளவும் மதியாமல் ஐக்கிய நாடுகள் சபையால் உருவாக்கப்பட்ட அந்த ஸ்தாபனத்தின் செயல்களை தூக்கி வீசி இருக்கின்றார். வரி வேறுபடுத்தல் மூலமாக நாடுகளை வேறுபடுத்தி தனக்கு லாபத்தை சேகரித்திருக்கின்றார். அதுபோல ஒழுங்கற்ற விலைகள் உருவாவதற்கு அவர் காரணமாக அமைந்திருக்கின்றார். இதனுடைய விளைவு ஒரு பெரும் அரக்கனை அவர் உருவாக்கி இருக்கின்றார். இந்த அரக்கன் சரியான ஒருவன் அல்ல, உலகத்திற்கு பெரும் தலைவலியாக மாறப்போகின்ற நிலையில் இதை சீர் செய்வதற்கு பல தசாப்தங்களை உலகம் இழக்க வேண்டி வரும். மேலும் தூர பார்வையில் பார்ப்போமாக இருந்தால் அமெரிக்காவை விட ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு நெருக்கடி அதிகரிக்கும் என்கின்றார்கள் நோக்கர்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொருளாதாரத்தின் தோளில் மேலும் மேலும் மூட்டைகளை ஐரோப்பிய ஒன்றிய ஆணையரும் அவருடனான தூது குழுவினரும் சரியான முறையில் பேரம் பேசாமல் அடுக்கி செல்கின்றார்களா என்பது ஒரு கேள்வி. இதை கேட்பதற்கு ஐரோப்பிய ஊடகங்கள் தடுமாறுகின்றன. ஆனால் இதே கேள்வி பிரான்சில் இருந்து வந்திருக்கின்றது. பிரான்ஸ் இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றது. இந்த ஒப்பந்தம் திருப்தியானது அல்ல, இதை மாற்ற வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பும் அமெரிக்கா மீதான ஐரோப்பிய எதிர்ப்புகளில் முதலாவது ஐரோப்பாவிலிருந்து குடியேறிய ஐரோப்பிய வாரிசான டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பாவை இப்பொழுது அழிக்க புறப்பட்டிருக்கின்றார். இரண்டு, புட்டினை விட தளம்பலான ஓர் அதிபர் தான் இவர். மூன்று, ஐரோப்பாவிற்கு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்துவதில் இவர் புட்டினுடன் துணைக்கு நிற்கின்றார். நான்கு, நேட்டோவினுடைய இறுதி யாத்திரைக்காக செய்யப்பட்டிருக்கின்ற மரணச் சடங்குதான் இந்த ஒப்பந்தம் என்று எழுதியிருக்கின்றார்கள். இவ்வளவு தூரம் இது பாரதூரமானதாக இருக்கின்றது. இதில் ஆக முக்கியமானது ஐரோப்பா ஏழ்மையை நோக்கி திரும்பிய ஓர் இடம் என்று குறிப்பிட்டதுதான் மிக முக்கியமான ஒரு கூற்றாக இருக்கின்றது. ஐரோப்பிய தலைவர்கள் இதை மாற்றி அமைக்க வேண்டும் என்று இப்பொழுது கூறுகின்றார்கள். ஆனால் காலம் கடந்து விட்டது என்பதே யதார்த்தமானதாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.